ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவைகேசரி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரவைகேசரி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை கிலோ அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவையை நெய்யில் வறுத்துட்டு செய்கிறதால கேசரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. Ravai நல்லா வறுப்பட்டுச்சுன்னா Ravai நல்லா வாசனையோட மணல் மணலாக இருக்கும். அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் Ravai நல்லா வறுப்பட்டுருச்சுன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி கிஸ்மிஸ் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அரை கிலோ ரவைக்கு நூறு கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் பாதி அளவுக்கு கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. முந்திரியும் கிஸ்மிஸும் ஈக்குவலாக சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு கிஸ்மிஸ் அதிகமாக இருந்தால் பிடிக்காது. அதனால் முந்திரி அதிகமாகவும் கிஸ்மிஸ் கம்மியாகவும் இருந்தால் தான் கேசரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். கேசரிக்கான ஒரு அட்ராக்ஷன் கொடுக்குறதே அந்த ஃபுட் கலர் தான். உங்களுக்கு விருப்பமான கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்துட்டு கிளற ஆரம்பிச்சிடலாம். ரவையை சேர்த்த உடனே கிளற ஆரம்பிக்கணும், இல்லைன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், கரெக்டான அளவில் நம்ம தண்ணியும் ரவையும் சேர்த்துருக்கோம். நம்ம Ravai சேர்த்த உடனேயே எப்படி உடனே தண்ணி இழுத்துருச்சு பாருங்கள். கரெக்டான அளவு இதுதான். அரை கிலோ அளவுக்கு ரவைக்கு இப்போ நான் நானூறு கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். அதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். ஈக்குவலாக சேர்த்தோன்னா சுகர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுகர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம சுகர் சேர்த்ததுக்கப்புறம் ஏற்கனவே இருந்த பதத்தை விட கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கும். மறுபடியும் அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நெய் மணக்க மணக்க சுவையான ரவை கேசரி தயாராகிடுச்சு. நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் போடுற டெய்லி விளாக்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.